இது வரைக்கும் யாரும் பதிவு செய்யாத முவாங்தாங் கோயிலுக்கு தான் நான் வந்திருக்கேன். இங்கே இருந்து தாய்லாந்து கம்போடியா பார்டர் வெறும் இருபது கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்குங்க. அதனால இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இங்க போறது அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. இந்த அழகான முவாங்தாங் கோயில் பத்தாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில். காட்டுப்பகுதியில சிதலமடைஞ்சு இருந்த இந்த கோயிலை பல கட்ட சீரமைப்புக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தாய்லாந்து அரசாங்கம் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைக்கு இந்த கோயிலை மீட்டெடுத்துச்சு. நாலா பக்கமும் வாசல்கள் கொண்ட இந்த கோயில்ல நான் கிழக்கு வாசல் வழியாக தான் நுழைஞ்சேன். இந்த வாசல் நேரா சன்னதியை நோக்கி இருக்கு. இந்த வாசலோட முகப்புல கலைநயத்தோட கெமுர் பாணியில காளிங்க நர்தன கிருஷ்ணரை காட்டுது. அங்கிருந்து உள்ள வந்ததும் ரெண்டு பக்கமும் குளத்தோட கூடிய வெளிப்பிரகாரம் ரொம்பவே அழகா தோற்றமளிக்குதுங்க. இந்த குளத்தை நாகங்கள் பாதுகாக்கிறது போல சுற்றுச்சுவர் அமைச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே எப்படி ஒரு அற்புதமான கட்டிட வடிவமைப்பு! நாலா புறங்கள்லையும் வாசல்கள் கொண்ட ரெண்டடுக்கு சுற்றுச்சுவர். அதுக்கு நடுவுல பிரகாரத்துல ஆங்கில எழுத்து எல் வடிவத்துல நாலு குளங்கள். ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அருமையான வடிவமைப்பை செஞ்சிருக்காங்க. இந்த கோவில் நடுவுல அஞ்சு கோபுரங்களும் ரெண்டு பன்னலாய்னு சொல்லப்படுற கட்டிடங்களும் இருக்கு. அதாவது நாம் ஏற்கனவே பல கெமுர் கோயில்களில் பார்த்த மாதிரி பன்னல்லாய்னு சொல்லப்படுற அறைகள், கோப்புகள் மற்றும் சுவடிகளை வைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு அறிஞர்கள் நம்புறாங்க. அங்கிருந்து சில படிகளில் ஏறி உட்புற வாசல் வழியா நுழைஞ்சு கோயிலோட பிரதான சன்னதி இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். இந்த நொடியில தான் இந்த கோயிலோட பிரம்மாண்டமான அஞ்சு கோபுர தோற்றம் தெரிஞ்சுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்னு என் கண்ணு முன்னாடி விரிஞ்சுது. இந்த அஞ்சு கோபுரத்துல முற்றிலுமா இடிஞ்சு போன நடுவுல இருக்கிற பிரதான கோபுரத்துக்குள்ளதான் மிகப்பெரிய சிவலிங்கம் இருந்திருக்கு. இங்க நடந்த அகழாய்வுல அந்த சிவலிங்கத்தையும் கண்டுபிடிச்சாங்க. இப்போ அது பூரிராம் அருங்காட்சியகத்துல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோபுரம் பொன்னால மெய்யப்பட்டிருந்ததுன்னு சான்றுகள் சொல்லுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.